தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு புதுச்சேரியில் மணக்குள விநாயகர் கோயிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்த எமது செய்தியாளர் சித்தார்த் தரும் நேரடியாக தகவல்களை கேட்போம். வணக்கம் சித்தார்த், தற்போது இன்று தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு மணக்குள விநாயகர் கோயிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாடுகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
தமிழ் புத்தாண்டு இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அனைத்து கோயில்களும், அதாவது புதுச்சேரியில் உள்ள அனைத்து கோயிலும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்று வருகிறது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோயிலில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இன்று அதிகாலை கோயில் நடை திறக்கப்பட்டு மணக்குள விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் செய்யப்பட்டது. மேலும் மூலவர் மற்றும் உற்சவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தமிழ் புத்தாண்டையொட்டி, அதாவது தொடர்ந்து வார இறுதி விடுமுறை மற்றும் இந்த தமிழ் புத்தாண்டு திங்கள் 3 நாட்கள் என ஏராளமான சுற்றுலா பயணிகளும் புதுச்சேரி வந்துள்ள நிலையில் இந்த தமிழ் புத்தாண்டையொட்டி காலை முதல் பக்தர்கள் மற்றும் இந்த சுற்றுலா பயணிகள் நீண்ட வரிசையில் நின்று காத்திருந்து முழு முதற் கடவுளான விநாயகரை தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமும் கோயில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டது. சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சித்தார்த்.